லிவர் இன் மருத்துவனை மாநாடு கடந்த மூன்று நாட்களாக கோவையில் நடந்து கொண்டிருக்கின்றது முதல் இரண்டு நாட்களில் இந்தியா முழுவதும் உள்ள கல்லீரல் நிபுணர்களும் இறைப்பை குடல் மருத்துவர்களும் கலந்து கொண்ட நிகழ்வு முதல் இரண்டு நாட்களிலும் மூன்றாவது நாளில் குடும்ப பிசிஷியன்ஸ் ஃபேமிலி பிசிஷியன்ஸ் பொது மருத்துவர்கள் எம்டி ஜெனரல் மெடிசன் போஸ்ட் கிராஜுவேட் இவங்கெல்லாம் கலந்துட்டு இருக்கிற நிகழ்வு மூன்றாவது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது இதில் வந்து மூன்று விஷயங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது ஒன்று லிவர் இன் போக்கஸ் என்ற வெப்சைட் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்களால் உருவாக்கப்பட்டது கோவையிலேயே லிவருக்குன்னு படிச்சு வந்த முதல் டாக்டர் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்கள் அதாவது டிஎம் ஹெப்படாலஜி என்ற கோர்ஸ் படித்து வந்திருக்காங்க அடுத்தது வந்து இந்த போஸ்ட் கிராஜுவேட்ஸுக்கும் ப்ராக்டிஷ்னர்ஸ்க்கும் யூஸ் ஆகிற மாதிரி தெரப்பிட்டிக் கேஸ்ட்ரன்ட்ரலஜி அண்ட் ஹெபட்டாலஜி புக் வந்து டாக்டர் மூர்த்தி அவர்களால் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு இன்னைக்கு ரிலீஸ் பண்ண இந்த லிவர் இன் ஃபோக்கஸ் புத்தகத்தை வெளியிட்ட எங்கள் தலைவர் இருக்கின்றார்கள் இங்கே இந்தியன் நேஷ்னல் அசோசியேஷன் ஃபார் த ஸ்டடி ஆஃப் லிவர் தேசிய தலைவர் டாக்டர் சிவபிரசாத் சிங் ஃப்ரம் கடக் இன்று நம்மிடையே இருக்கின்றார்கள் அவர்தான் இந்த லிவர் இன் போக்கஸ் புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அது வந்து முழுமையாக மதுரா பிரசாத் சுமன் அவர்கள் அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த மாநாட்டின் வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலகெங்கிலும் கல்லீரல் துறையிலே ஏற்பட்டிருக்கின்ற அனைத்து புதுமைகளையும் நமது மருத்துவர்களுக்கும் நமது மாணவர்களுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய இந்த பணியை பிஜிஎம் அறக்கட்டளை வாயிலாக ಮರು ಇನ್ ದ ನಾರ್ ಯುರ್ ಇಟ್ இன்னைக்கு உடல் பருமனும் அதே மாதிரி கிராமங்களில் வந்து பதினோரு சதவீதம் கிராம மக்களுக்கே உடல் பருமன் இருக்கு நகரங்களுக்கு வரும்போது முப்பது சதவீதத்தினருக்கு உடல் பருமன் இருக்கு ஸோ இதுவுமே ஒரு ஆபத்தான நிலைமை இன்று மது அருந்ததிலும் இந்தியா முழுவதும் அதுதான் எங்கள் தலைவர் சொன்னது மாதிரி இந்தியா பூரா எல்லா மாநிலங்கள்லையும் இன்னைக்கு வந்து ஆல்கோஹால் கன்சம்ஷன் அதிகமாயிட்டே போகுது அதுவும் இந்த உடல் பருமன் அந்த உடல் பருமனோட இணைந்த கல்லீரல் கொழுப்பு நோய்கள் ஏன்னோ இது வந்து சாரி டயபெட்டிஸ் டிஸ்லிப்பினிமியா கல்லீரல் ரத்தத்துல கொழுப்பு சர்க்கரை இந்த மாதிரி நோய்கள்லாம் இதய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுது இந்த உடல் பருவம் மோஸ்ட்லி தேர் அந்த அண்ட் இந்த ஃபோர்த் சொல்லுவோம் அந்த தான் அது அதிகமா இருக்கு இந்த நோய் ஐ மீன் அந்த கல்லீரல் கொழுப்பு நோய் சொல்றீங்களா இப்ப கல்லீரல் நோய் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து எனக்கு லிவர் எப்படி இருக்கு டாக்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிள் நம்ம நைட்ல வந்து நல்லா தூக்கம் வருதா நைட்ல எழுந்து ரெண்டு மூணு வாட்டி யூரின் போக இருக்கா சுகர்னால இருக்கலாம் இல்ல யூரின் இன்ஃபெக்ஷனால ப்ராஸ்டெட்னால இருக்கலாம் அதை பத்தி இல்ல அதெல்லாம் இல்லாம நான் நல்லா இருக்கேன் ஆனா நைட்ல ரெண்டு மூணு வாட்டி யூரின் போக வேண்டிய வருது வெளியூர் பயணம் பண்ணும்போது கால் வீக்கம் வருது நாலாவதா நம்ம வந்து மாலையில் அலுவலகத்துலேருந்து வந்த அப்புறம் வீட்டுக்கு வந்த அப்புறம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது ரொம்ப டயர்டாக இருக்குது டாக்டர் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா கண்டிப்பாக கல்லீரல் டாக்டர் போய் பார்த்துக்கணும் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா ஃபேமிலி டாக்டரை பார்த்தாலும் போதும் அதே மாதிரி நம்ம உயரத்திற்கேற்ற எடை இருக்கணும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு வந்து நூற்றி எழுபது சென்டிமீட்டர் உயரம்னா அந்த ஒன்றை எடுத்தோன்னா அந்த எழுபது கிலோக்கு கீழே இருக்கணும் அவங்க வீட்டு அதே மாதிரி வயிறு சுற்றளவு வந்து தொண்ணூறு சென்டிமீட்டர் கீழே இருக்கணும் ஆண்களுக்கு ஸோ பெண்களுக்கு மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் இருக்கு இதெல்லாம் ஓரளவு ஃபாலோ பண்ணாலே போதும் நம்ம வந்து உடற்பயிற்சி உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு வாரத்தில் ஐந்து நாட்கள் நாற்பது நிமிஷம் உடற்பயிற்சி எல்லாருமே பண்ணணும் எல்லாரும் பண்ணணும் நோபடி இஸ் அடுத்தது டெய்லி டேஸ் மினிட்ஸ் ஒரு நாளுக்கு நாற்பது நிமிடங்கள் வாரத்துக்கு ஐந்து நாட்களாவது உடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை ஒன்று ரெண்டாவது நம்ம முன்னோர்கள் உட்கொண்ட மாதிரி எளிமையான உணவு உட்கொண்டால் நமக்கு வந்து நோயே வராது இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த சிறுதானியங்கள் காய்கறிகள் பால் இந்த மாதிரி உணவெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பீட்சா பர்கர் ஃபாஸ்ட் ஃபுட்ஸு தேவையில்லாம இன்னைக்கு வந்து எங்கேயாவது என்டர்டெயின்மெண்ட்னா நம்ம பார்க்குக்கு போகலாமா பீச்சுக்கு போலாமான்னு கேட்காம எந்த ஹோட்டலுக்கு போலாம் என்ன சாப்பிடலாங்கிறதா இப்ப என்டர்டெயின்மெண்டா இருக்கு இதை வந்து பொதுமக்கள் அந்த விழிப்புணர்வு வந்து மாறலன்னா இன்னைக்கு வந்து உலகத்திலே வந்து இந்தியா தான் டயபெட்டிக் கேபிட்டல் சர்க்கரை நோய்க்கு நாங்கள் கேபிட்டல்கிறோம் அது போல் உடற்பருமண்டியும் முப்பது பெர்சன்ட் இந்தியர்கள் அந்த அர்பன் ஏரியா சிட்டிஸ்லலாம் இப்போ முப்பது பேருக்கு இந்த கல்லீரல் கொழுப்பு நோய் இருக்குது மெட்டபாலிக் சிண்ட்ரோம் இருக்குது இது வந்து ஆபத்தான நிலைமை அவர்கள் ஆயுட்காலமே குறைஞ்சிரும் ரெண்டாவது தலைவர் அவர்கள் சொன்னது போல் நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்னால சாவாங்களே தவிர லிவர்னால சாகுறதில்ல அதுக்கு முன்னாலே ஹார்ட் அட்டாக் வந்துடும் அதனால நம்ம உடலை வந்து நம்ம பராமரிக்கலைன்னா நாம தான் உண்மையிலேயே முட்டாளாக நம்ம கருத வேண்டும் அந்த மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆஹ் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த ட்ரான்ஸ்பிளான் லிஸ்ட் இருக்கு ஸோ அதுல வந்து வெயிட்டிங் லிஸ்ட் கண்டிப்பா இருக்கு இந்த எனக்கு ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் தெரியாது பட் ஆனா கல்லீரல் போன்ற உறுப்புகள் பற்றாக்குறையில தான் போயிட்டு இருக்கு

வந்து ஒபிசிட்டி உடல் பருமனை தடுப்போம் அப்படின்னு எல்லாரும் கோஷம் அண்ட் எல்லாருமே வந்து தேவ் சப்போர்டட் த மேரத்தான் ஆகஸ்ட் பதினொன்னு ரன் பார் த நேஷன் மேரத்தான்ல உடல் பருமனை எதிர்த்து போராட வேண்டும்ங்கிறதா ஒரு மெயின் தீமா வச்சு நாங்க பண்ணிட்டு இருக்கோம்